ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் நிறைய ரோஜா அன்னைக்கு பூத்து நிற்கு. அதை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதுங்க. அப்படி ஒரு லைக்கும் போடுங்க. நம்ம இனி வீடியோக்குள்ளே போமா? ஃபஸ்ட்டு இது இந்த ரோஜாவை பார்ப்பேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த மழை பெஞ்சதில் அப்படி மழை துள்ளியெல்லாம் அதுக்கு மேலே பட்டு அப்படி அழகாக சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா, நல்ல மணமாக சூப்பராக இருக்குது. இந்த செடி முதல்ல இது மொட்டை மாடியில் நின்று, நான் மொட்டை மாடியில் உள்ள வீடியோ எல்லாம் போட்டேன், அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே ரோஜா தான் இது. மேலே நல்ல வெயிலாக இருந்தா அப்போ அவ்வளோ இது பூக்கல். சரி, அப்போ கீழே கொண்டு வச்சேன். கீழே கொண்டு வச்ச பிறகு இப்படி கொத்து கொத்தா நிறைய பூ எல்லாம் வந்து திழுப்ப பாருங்க. ஒரு கொத்துல எவ்வளோ திழுப்பு கீழே. ஆனால் இந்த ரோஜா பாதி தான் பூத்து, பாதி பூக்கள் எல்லாம் ஓடியாரு. இன்னொரு வளையம் போல ஒன்று இருக்குல்ல, இங்கே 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 இவரை தான் இந்த பூவெல்லாம் கடிச்சு தின்னியது. என்ன வந்து இவர் தான் இந்த பூவை முட்டிலேயே கடிச்சு தின்னுவார். இவர் டெய்லியும் வந்து இவரை கொல்லியது தான் வேலை. இவரை நம்ம விட்டோம்னா திரும்ப எல்லாம் இலைய முட்டம் கடிச்சு தின்னு. அதனால இதை டெய்லி வந்து நம்ம பார்க்கணும். நிறைய செடியில் இப்படி இருக்கு, நமக்கு தெரியாது. இந்த மாதிரி பூச்சி இருந்தாக்கும் பூ வந்து குறுக்காது. அப்படிதான் இந்த பூ நீருங்க குறுக்க பாதி இல்லை பத்தியெல்லாம் பாதி இருக்கு. ஆனால் அதை சுற்றி நிறைய முட்டெல்லாம் நிற்கு. நம்ம ஃபஸ்ட்டே பார்க்கணும். அந்த முட்டு வரும்போது அதை சுற்றி பார்க்கணும், ஏதாவது சின்ன பூச்சி ஏதாவது இருக்கா, நமக்கு தெரியாது. அந்த பச்சை கலர்லேயே இருக்கும். இருந்துட்டு இந்த மாதிரி கடிச்சு தின்னு. அடுத்து பூக்கும் போது இப்படிதான் பூக்கும். இப்படி நிறைய திழுந்து முட்டெல்லாம் வரக்கு என்ன செய்யணும்னு சொல்லி தரட்டா? என்ன இருக்குல்ல, நான் மூட்டில் நான் பாருங்க, இதுக்கு மூட்டில் இந்த மாதிரி கோழி காரத்தை போடணும். இதுதான் கோழி காரம். இந்த கோழி குட்டியில் கிடக்கல அந்த வேஸ்ட்டு தான் இது. அதை எடுத்து இதுக்கு மூட்டில் ஓட்டு இப்படி போடணும். மழை நேரம் தான் போடணும் இந்த கோழிகாரம், வெயில் நேரம் போட விடாது. மழை நேரம் போட்டால் தான் இந்த மாதிரி மூட்டிலேருந்து திழுப்பெல்லாம் வந்து சூப்பராக பூக்கும். வெயில் நேரம் ஏன் போடக்கூடாதுன்னா, வெயில் நேரம் போட்டால் செடியே பட்டு போகும். இந்த கோழிகாரம் சூடு, இதுக்கு வந்து தணுப்பு வேணும். இது நம்ம மழை நேரம் போட்டால் மழை வெள்ளம் எல்லாம் இருக்குல்ல, எப்பவுமே அதில் ஈரப்பதம் இருக்குது. அதனால தான் இது மழை நேரம் வாரி போடணும். அப்போ செடியெல்லாம் அழகாக கொழு கொழாட்டு முட்டெல்லாம் வந்து திழுப்பெல்லாம் வந்து நிறைய பூ பூக்க. அப்படிதான் இப்போ எங்கள் செடி வந்து சூப்பராக பூத்துருக்கு. என்னைக்கும் பூக்க. ஏன்னா இந்த கலர் நல்லா பிடிக்கும், அட்ராக்டாக இருக்குது பற்றியெல்லாம். இந்த கலர் பார்க்கும்போது நமக்கு அப்படியே ரத்த கலராக இருக்குது பற்றியெல்லாம். சூப்பராக பட்டு ரோஜான்னு சொல்லுவோம். இது ராவுலி கடையிலேருந்து வாங்கினது ஒட்டு ரோஜா. ராவுலி கடையில் உள்ள ஒட்டு ரோஜா அப்படின்னு. இன்னொரு ஆள் இருக்கார், அவர் கொஞ்சம் வித்தியாசமானார், அவரை காட்டுக்காரு.
இவர் மாவுளி கடையிலேருந்து வாங்கினது. 2 வருஷம் ஆச்சு இவரை வாங்கி. நல்ல வெயில்ல பட்டு நின்று. அடுத்தது ஒரு மழை பெஞ்சதுல இந்த மூட்டுலேருந்து 3 தெளுப்பு வந்து 3லேயுமே முட்டு வந்து சூப்பராக நிற்கும். நானும் இது பட்டு போச்சுன்னு நினச்சேன். ஆனால் இது அடுத்து எப்படி தேறிக்கிட்டுச்சு. இதில் அழகான பூ. இந்த பூ பாருங்க, சூப்பராக இருக்கு. இது முந்தினாச்சு விரிஞ்சதா தான் இந்த மாதிரி இருக்கு. இதுல என்னைக்குமே பூ தீர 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 முட்டு வந்துட்டே இருக்கு. எனக்கு இந்த ரோஜா நல்லா பிடிக்கும். இதுல சோப்பு ஒன்று வாங்கினா அது பட்டு போச்சு, பராமரிச்சு அது பட்டு. இந்த ஒன்றும் தான் தேறிக்கிட்டுச்சு. ரெண்டெண்ணம் வாங்கி இந்த ஒன்றும் தேறிக்கிட்டுச்சு. இதை என்ன கோழிக்காரெல்லாம் வாரி வச்சிருக்கு. இனி இந்த மழையில இதுவும் அதே போல் அழகா வரும். பக்கத்துல ஒரு துளசி நிற்கு. இந்த துளசியில நான் இருக்கேன்டா, இதை சாப்பிட்டுக்கு கொஞ்சம் ஆட்கள் எல்லாம் வராங்க. அதான் கொய்யிச்சு, கொய் தேனீச்சின்னு சொல்லுவோம். நேருங்க இருக்கு இலைக்கு மேலே பற்றியெல்லாம் தேனீச்சி, கொய் தேனீச்சி நிறைய காலத்தை வந்தால் நிறைய பார்க்கலாம். ஒவ்வொரு இலையிலையும் இருக்கா. நான் ஆட்டியேன் பறந்து போவோம். பத்தியலா பத்தியலா பத்தியலா. எங்கள் வீட்டு எல்லா துளசிலையும் இது வந்திருக்கா, கொய் தேனீச்சி. அப்போ இந்த துளசியை பார்த்தாச்சா. அடுத்தது நான் ஒரு செடி நிற்கு. இந்த செடியும் பட்டு நின்னது. அடுத்து இதுலேருந்து மூட்டுலேருந்து திளிப்பு வந்து ஒரே ஒரு முட்டை, அதுவும் ஒத்தைய பூக்குது. பற்றியெல்லாம் ஒத்தைய பூத்தாலும் அழகா இருக்கு. ஆனால் இது ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தல அதே ரோஜா போல தான். ஆனால் இது ஒரே எல்லாம் கொஞ்சம் குறவுனால ஒத்தைய பூக்குது. அடுத்து இந்த ஒவ்வொரு இலைக்கு இடையில ஒவ்வொரு திளுப்பெல்லாம் வந்து சூப்பராக வருது அழகா. இதுக்கும் உரம் எல்லாம் போட்டு வச்சிருக்கு. மழையில இது இனி அழகா வர இங்கெல்லாம் இருங்க திளுப்பெல்லாம் வருது. மழை நேரம் கோழிகாரம் போட்டு, ஏன்னா ரோஜாவை பொறுத்த வரைக்கும் நிறைய பூ பூக்கும். நீங்கள் கடையில் போய் ரோஜா மிக்சர் ஒன்றும் வாங்கி போடண்டா, இந்த மாதிரி கோழிகாரம் போட்டாலே போதும், நிறைய கொத்து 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 கொத்தா நிறைய பூ பூக்கும். பார்க்க அழகா இருக்கு. வீட்டில் அப்படி காலை தெளிச்சு வரும் பூவை பார்த்து பாருங்க, சூப்பராக செமையா இருக்கு. இதுதான் எங்களுடைய ரோஜா இன்னைக்கு பூத்தது. இது ஜெவந்தி. இதில் மேலே நின்னதுதான் அப்படி பிடுங்கி நட்டுருக்கு. இந்த மழையில நல்லா வருதான்னு பார்ப்பேன். மேலே நின்று பூக்கணும் இல்லை, சரி அப்போ வந்து நல்லா வருதான்னு பார்க்கட்டுன்னு சொல்லி நட்டுருக்கு. இஞ்சி ஒரு தொட்டி, அதே போல் இன்னும் ஒரு தொட்டி, இன்னும் ஒரு தொட்டி அப்படி நட்டுருக்கு மக்களை. அடுத்து இங்கே கொஞ்சம் தக்காளி காட்டி தரட்ட தக்காளி எல்லாம் தாரேன்.
இது தக்காளி. இதுலேயும் நிறைய அந்த புழு, இதில் இருக்க முட்டெல்லாம் அந்த புழு தின்னுட்டு போயிருக்கு. பார்த்தீங்களா? இது என்னன்னா, ஃபர்ஸ்ட் இதில் வந்து முட்டு வந்ததும் கோழி கொத்துச்சா, கோழி கொத்துனதும் அப்படியே போச்சு. அடுத்து புழு ஏற தொடங்குச்சு. ஆனால் என்ன, இப்புறத்தில் இன்னொரு தக்காளி நிற்கு, தக்காளி செடி. இதில் நேருங்க பூ இப்போ தான் வருது. காய்ச்ச பிறகு காட்டுதில்ல நான் உங்களுக்கு. இது நம்ம காய்கறி வாங்கல சாம்பாருக்கெல்லாம் அந்த மாதிரி காய்கறி வாங்கி அழுவுனதை கொண்டு இதில் போட்டது, அது தன்னாலே குருத்து வந்ததாக்கு இந்த தக்காளி. இது துளசி, இது பயறு. இது ஒரு சைஸ் பயறு வித்து போட்டோம், அஞ்சாறு கொடுத்து அதை என்ன இப்படி கயிறு கட்டி படத்தி விட்டுருக்கு. நம்ம இந்த மாதிரி கயிறு கட்டி படத்துனாதான் நமக்கு காய்ச்சும், கீழே கிடந்தா காய்ச்சாது பயறு வகையில பொறுத்த வரைக்கும். அதனால கயிறு கட்டி படத்தி விட்டுருக்கு. நான் ஒன்று நிற்கு இதுல வந்து 4-5 மூடு, அதாக்கு இப்படி பெருசா நிக்குது. அப்படின்னா கூட்டமா நின்னேன், அதை நாங்க பிடுங்கல, அப்படியே வெட்டி அப்புறம் ஒரு கயிறுல படத்தி விட்டோம். இதுல இந்த பக்கெட்ல என்ன இருக்குன்னு தானே பாக்குதியா? இந்த பக்கெட்ல கொஞ்சம் கீரை விதைய விட்டுருக்கு. நேருங்க சின்ன சின்னதாட்டு நிறைய குருத்து வருது. இது வந்து சக்கை கொட்டை இருக்குல்ல, சக்கை கொட்டை திரும்ப வந்து அதுல குறுக்க வச்சிருக்கு. அது இந்த மழையில அழகா குருத்து வருது. அவ்வளோ இதுல வச்சிருக்கு. நீ எல்லாத்தையும் பிடுங்கி நடணும். இது வழுதனங்க செடி. வழுதனங்க செடியில நேருங்க இப்பதான் முட்டு வருது. எல்லாமே இப்பதான் முட்டு வருது. எல்லாம் காய்ச்ச பிறகு நான் உங்களுக்கு காட்டிதெல்லாம் சரியா? இதுவும் வந்து வித்து கடையில இருந்து வாங்கியது இல்ல, நம்ம காய்கறி எல்லாம் வாங்கல, அதுல உள்ளதை எடுத்து குறுக்க முடியாது. இதே போல நீங்களும் வேஸ்ட் காய்கறியில எடுத்து குறுக்க வச்சு பாருங்க, சூப்பரா எல்லாம் குறுத்து வர. நமக்கு ஒரு நாளாவது நம்ம சாப்பிட்டது நல்லதை சாப்பிட்டோம். கடையில இருந்து வாங்கி சாப்பிடாம நம்ம வீட்டுல உள்ளது சாப்பிட்டா நல்லா டேஸ்டா அருமையா இருக்கும். அதே போல என்ன எனக்கு கீரை, இந்த கீரையும் எங்க வீட்டுல வித்து எடுத்து நாங்க குறுக்க போட்டோம். இது ஒருக்கா இதுல இருந்து வெட்டி எடுத்து கூட்டச்சேன். அடுத்த நேற்றைக்கு இதுல இருந்து வெட்டி இருக்கு. அடுத்தது திழுப்புறது பத்தியெல்லாம் இதெல்லாம் வெட்டி நம்ம எடுத்தா திரும்பவும் அதுல இருந்து திழுப்பு வந்து அடுத்ததை நமக்கு கீரை கூட்டு வச்சலாம். மூடோட பிடிங்கிறத விட இதை மாதிரி வெட்டி எடுத்தா அடுத்தடுத்து நமக்கு கீரை கிடைச்சும். இது ஒன்றும் வித்து விட்டுருக்கு. இதுல நிறைய பூ நிக்கு பத்தியெல்லாம், இதுல இருந்து வித்து எடுக்கணும். அதனாலதான் இதை வெட்டாம மீதி எல்லாத்தையும் வெட்டணும். இது வெத்தலை கொடி. கொடியே கொடியே வெத்தலை கொடியே. இது வந்து மருந்துக்கு உள்ளதா இருக்கு. இது நமக்கு ஜீரணம் ஆகலைன்னா நீங்க அந்த நேரம் ஒன்றை எடுத்து வாயில போட்டு சாறு குடிச்சிங்கன்னா நெஞ்செருப்பு அந்த மாதிரி எரிச்சல் எல்லாம் மாறும். சளி இருமல் அதுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. நான் இந்த வெத்தலை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்து பாருங்க நம்ம மக்களே. அதான் இது வெத்தலை கொடி பாத்தீங்களா, இங்க இருந்து அங்க வரை அப்படியே படர்ந்து கிடக்கு. ஒரு சின்ன கொடி தான் கொண்டு வந்துச்சும், ஆனா அது எவ்வளவு அழகா படர்ந்து நிக்கு. பச்சை பசுமையா இது பார்க்கும்போது அப்படி ஒரு சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறமா என்ன நிக்கல, இது வந்து சோப்பு ரோஜா. இந்த ரோஜாய மேல மொட்டை மாடியில பயங்கர வெயில், அந்த வெயில்ல செடி எல்லாம் உணர்ந்துதான் போகுது, வேற ஒண்ணுமே பூக்கல. உரம் போட்ட உரம் அது பூக்கவே இல்லை. அதனால இந்த செடியை எடுத்து தரையில நான் கொண்டு நட்டேன்.
இனி இது இப்பதான் இதுக்கு உரம் எல்லாம் போட்டிருக்கு, இனிதான் தெரியும் இதுக்கு விவரங்கள். இது 2 நாள் தான் ஆச்சு, அதெல்லாம் நட்டு ஒரு வாரம் ஆச்சு. ஏன்னா திழுப்பெல்லாம் வேற மழை இருக்குல்ல, அந்த மழை நேரம் நம்ம மாத்தி நட்டா அழகா திழுத்து வரோம். இது வெள்ளை ரோஜா. இந்த ரோஜா பூக்கும்பவே ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. முட்டு ஒரு மாதிரி லைட் ரோஸ் கலர்ல இருக்கும். இந்த கலர்ல முட்டு இருக்கும். அது விரிஞ்சா இந்த மாதிரி வெள்ளை கலர்ல வரும். இந்த ரோஜா நல்லா பிடிக்கும். இது தேறு கிட்டியது கஷ்டம். ஆனா தேறுச்சுன்னா நிறைய பூ பூக்கும். எப்படி ஃபுல்லா நிறைய பூ பூக்கும் போது பார்க்கக்கே ரொம்ப அழகா இருக்கு பாத்தீங்களா? இனி இதும் நிறைய பூ பூக்கும். நம்ம ரோஜா பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாள் நம்ம தொட்டியில வச்சிருக்கலாம். அடுத்து இந்த மாதிரி தரையில எல்லாம் நட்டா அது நிறைய பூ பூக்கும். ஏன்னா வேறு போகணும்ல, வேற அது அங்கோட்டும் இங்கோட்டும் போனாதான் நமக்கு நிறைய பூ எல்லாம் பூக்கும். அப்படியே நடும்போது கொஞ்சம் உரம் எல்லாம் சுத்தி போடணும். எங்க நமக்கு குளு குளு குளுலா சூப்பரா நிறைய முட்டை. இவ்வளவுதான் மக்களே எங்க வீட்டுல நிக்க ரோஜா செடிகள். ரோஜா, துளசி, காய்கறி எல்லாமே இவ்வளவுதான். எப்படி எங்களுக்கு செடி தோட்டங்க கொள்ளாமா? கொள்ளான்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களும் இப்படி காய்கறி எல்லாம் வாங்கி வேஸ்ட் எல்லாம் இப்படி குறுக்க போட்டிருக்கா, வீட்டில் எப்படி காய்கறி எல்லாம் நிற்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க நம்ம மக்களே. நான் இதே போல் நிறைய வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன், எல்லாம் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி இப்போ என்னன்னா மெம்பர்ஷிப்னு ஒன்று இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்க சரியா? அதில் இப்போ ஆஃபர் போயிட்டுருக்கு, welcome ஆஃபர்னு சொல்லி ஒன்று போயிட்டுருக்கு. அதில் எல்லாருமே ஜாயின் பண்ணுங்க சரியா? அப்படியே super thanks stickers, super ஸ்டிக்கர்ஸ்னு ஒன்று இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணுங்க சரியா? எனக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் எனக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே போல் எப்போ நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க சரியா? அப்படி உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ வந்து 2-3 அண்ணன்மாரா என்கிட்ட சொன்னாங்க, நிறைய பேருக்கு நாங்கள் ஷேர் பண்ணோம் அப்படின்னு. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப நன்றி அண்ணா. லைவ்ல வருவேன். இப்போ லைவ்ல வரும்போது அந்த அண்ணன் எல்லாம் சொன்னாங்க எனக்கு நல்ல சப்போர்ட் பண்ணணும். ஆனால் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதே போல் எனக்கு உங்கள் சப்போர்ட் எப்போ வேணும் சரியா? நம்ம இதே போல் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து பார்ப்போம். இன்னைக்கு பை பை, டாட்டா. மிஸ் பண்ணாதுங்க.